வரவேற்கிறேன் காபிரியேல் ஜெப மையத்தின் சார்பாக. இந்த நாளிலே கூட தேவன் நமக்காக ரத்தம் சிந்தின அந்த நாளை நினைத்து பார்க்கிற நாளாக நம்ம நினைத்து பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இந்த குட் ஃப்ரைடே அன்று கூட அவருடைய வார்த்தை அநேக காரியங்கள் பேசுகிறது. ஹல்லேலூயா. அப்படி நிறைய வார்த்தைகள் ஆண்டவர் பேசியிருக்கிறார்கள். முதலாவது வார்த்தையாக ஹல்லேலூயா நம்மிடத்தில் இருக்கிற அப்பா முன்பாக வந்து அவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன அந்த முதல் வார்த்தையை அவர்கள் நமக்கு ஞாபகப்படுத்தி பேச நல்ல கரங்களை தட்டி அவர்களை வரவேற்கலாமா?
ஹல்லேலூயா. இந்த நல்ல சந்தர்ப்பத்தை நம்ம நினைத்து சந்தோஷப்படுவோம். போன வருஷம் இதே நேரத்துல பலவிதமான துன்பங்கள் வந்திருந்தா கூட இந்த வருஷம் நமக்கு சந்தோஷத்தின் ஒரு அடிவாரமாக மாற்றப்பட்டுள்ளது. லூ அந்த வசனத்தை என்ன பாருங்க, லூக்கா இருபத்தி மூணு
இருபத்தி மூணு முப்பத்தி நான்கு.
முப்பத்தி ஆறு அந்த வசனத்தை படிங்க.
அப்பொழுது அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
அவர்கள் இவர்கள் அல்ல, தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் இருக்கிறார்கள்.
செய்கிறது அறியாது
இந்த வசனங்கள் ஏழு வசனங்கள் இருக்கு. அந்த ஏழு வசனங்களுக்கு முன்பாக ஒரு சத்திய வேதம் இருக்கு. அதாவது அவருடைய வசனங்கள் சத்தியத்துக்கும் நியாயத்துக்கும் வல்லமை உள்ளதால் அந்த ஏழு வல்லமை முத வார்த்தை வசனத்தில் வல்லமை உண்டு. அவருடைய வார்த்தைகளிலும் அவருடைய வசனத்திலும் வல்லமை உண்டு. அது எங்க சொல்றது பார்ப்போம். அதாவது லாசரு இறந்து அடக்கப்பட்டு ஏசப்பா சென்று என்ன சொன்னாரு? லாசரே நீ வெளியே வா.
வெளியே வா.
அவர் இறந்து போய் மூணு நாள் ஆகும் கூட அந்த வசனத்துக்குள்ள வல்லமையை நமக்கு புரிந்து கொள்வதற்கு நல்லா தெரியுது. ஏழு வசனங்கள் சொல்றதோட இந்த அந்த வசனங்கள் கர்த்தருடைய வசனங்கள் வல்லமையாயிருக்கிறது. இரண்டாவதாக வாக்குத்தத்தில் வல்லமை. யாருக்கு வாக்குத்தம் கொடுத்தாங்க சொல்லுது? அந்த கள்ளனுக்கு நான் நீங்கள் பரதீசாய் என்று என்னையும் ஓர்த்துக்கொள் என்று அவன் மனமுருகி சொன்ன உடனே அவனுக்கு என்ன கிடைச்சது? வல்லமை. என்ன வாக்குத்தத்த வல்லமை கிடைத்தது. அதனால அவன் பரலோகம் போறதுக்கு அது ஒரு வழியாக மாறினான். மூணாவது கர்த்தருடைய கை வல்லமை.
அதாவது அவர் எப்படி கர்த்தருக்கு வல்லமை வந்ததுன்னா, குஷ்டரோகிகளுக்கு எவ்வளவு பேருக்கு சுகம் சௌக்கியம் சமாதானமும் கொடுத்திருக்காங்க. அந்த கள்ளனுக்கு குஷ்டரோகியுடைய கையை பிடித்து அவன் ரொம்ப முடியாம ரொம்ப ரோகமா இருக்கும் பொழுது குஷ்டரோகியுடைய பத்து பேர் வந்து கர்த்தரிடத்தில் வந்து அவருக்கு வல்லமையான ஒரு குஷ்டரோகத்தை மாற்றி கொடுத்து நீ போய் சௌக்கியம் அடைன்னு சொன்னாலும் அவங்க போய் போன பிற்பாடு ஒரே ஒருத்தர் தான் திரும்ப வந்து என்ன பண்ணாங்க, ஏசப்பாகிட்ட நன்றி சொன்னாங்க. அவருடைய இயேசுவிட்டு வார்த்தை கரத்தினால் வல்லமை இருக்கு. முதல்ல வார்த்தையும் வசனத்திலும் வல்லமை, ரெண்டு வாக்குத்தத்தின் வல்லமை, மூணு கர்த்தருடைய கை வல்லமை, அடுத்தது அவருடைய வஸ்திரத்திலும் வல்லமை இருக்கு. முடியாத ஒரு ஸ்திரீ போய் அவருடைய வஸ்திரத்தை கை தொடும் பொழுது என்னாச்சு? சௌக்கியம் வந்தது. அப்ப அவருடைய வஸ்திரத்திலும் வல்லமை இருந்தது. அடுத்ததாக ரத்தத்தால் வல்லமை இருக்கு. அவருடைய ரத்தம், நம் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம் பாட்டு பாடி நம்ம மகிமைப்படுந்தது அவருடைய ரத்த வல்லமை. அந்த ரத்த வல்லமையினாலே எவ்வளவு பேருக்கு சௌக்கியம் வந்திருக்குன்னு நமக்கு தெரியுங்களா? பாக்கியவதிகளாக இருப்பீர்கள். அடுத்தது ஆறு, உமிழ்நீர். இயேசு கிறிஸ்து உமிழ்நீரில் வல்லமை இருக்கு. எங்க தெரியுமா? குஷ்டரோகி வரும் பொழுது கீழே மண்ணை எச்சி துப்பி அந்த உமி உமிழ்நீர் எடுத்து குஷ்டரோகி கண்ணு கண்ணு தெரியாத இருந்தவருக்கு அவர் கண்ணை மூடி நீ போய் எந்த குளத்துல குளிக்க சொன்னாங்க? சீலோவாம் குளத்தில் போய் குளி என்று சொன்னோடனே அவருக்கு அவருக்கு சௌக்கியம் வந்துச்சு. அப்ப அவருடைய உமிழ்நீருக்கும் வல்லமை இருக்கு. முதல்ல ஃபர்ஸ்ட் வார்த்தை வசனத்தில் வல்லமை, வாக்குத்தத்தில் வல்லமை, கர்த்தருடைய கைகளின் வல்லமை, வஸ்திரத்துக்கு வல்லமை, அடுத்தது இரத்தத்தால் வல்லமை, கிறிஸ்துவின் உமிழ்நீரிலும் வல்லமை இருந்தது. ஏழாவது என்ன சொல்லுவோமா? அபிஷேகத்தில் வல்லமை இருக்கு. ஏழாவது என்னது? அபிஷேகத்தில் வல்லமை இருக்கு. கர்த்தரால் மகா பீடனம் வரும் பொழுது கர்த்தர் இயேசு இறந்து போய் ஏதோ ஒண்ணுமே இல்லை என்று சொல்லி விசுவாசிகள் அனைவரும் ஒரே வீட்டில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணும்போது என்ன நடந்துச்சு? வல்லமையான அபிஷேகத்தால் வல்லமை நடந்துச்சு. அங்கதான் அபிஷேகம் பெற்றுக் கொண்டது. எல்லாருமே அபிஷேகம் பெற்று ஏழு வார்த்தைகளும் அந்த ஏழு வார்த்தைக்கு தகுந்தா போல ஏழு வல்லமைகள் அவர்கிட்ட இருந்தது. அதாவது அடுத்தாவது நம்ம பார்ப்போமா? இந்த யாரையும் நமக்கு நியாயம் தீர்ப்பதற்கு அதிகாரம் கிடையாது. ஆனாலும் இயேசுப்பாவை அடிச்சு நொறுக்கி எடுக்கும்போது அவருக்கு அதிகாரம் இருக்கு. ஆனாலும் அவரு மன்னிப்பின் வார்த்தைகள் தான் நமக்கு சொல்லி கொடுத்தது. நம்ம அவர் ஜெபம் பண்ணும் பொழுது ஜெப சீசர்களுக்கு ஜெபத்தை சொல்லி கொடுக்கும்போது என்ன சொன்னாரு? மன்னிப்பை பற்றி தான் அதிகமா சொல்லியிருக்காரு. அதனால கடைசி வார்த்தை வரைக்கும் எல்லா பிரசங்கத்திலும் அவருடைய வல்லமை என்ன இருந்தது? மன்னிப்பு, மன்னிப்பு. அந்த மன்னிப்பு எத்தனை விதமான இதுவோ அந்த மன்னிப்பு அனைத்தையும் நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தாப்புல இந்த மன்னிப்பு எத்தனை இது இருக்கு தெரியுங்களா? ஏழு பூக்கள் அதுல இருக்கு தெரியுங்களா? கர்த்தருடைய நாமத்தில் ஏழு பூக்கள் இருக்கு. அந்த பூக்கள் அனைத்தும் நமக்கு தெரிந்த விதத்துல ஏழு வார்த்தைகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம வார்த்தைகளுக்கு அவருடைய வார்த்தைகளுக்கு என்ன வல்லமை இருக்கிறதோ அதே மாதிரி அவர் மன்னிப்புக்கும் ஏழு பூக்கள் விடர்ந்து இருக்குது. இவ்வளவு மன்னிப்பு நம்ம தெரிந்தும் நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்கள் வந்தாலும் அவரோட நம்ம ஜெபம் பண்ணி அவருடைய ஞானத்தை நம்ம பெறும் பொழுது அவருடைய அற்புதங்கள் நமக்கு கிடைக்கும். அந்த அற்புதத்துக்கு நமக்கு ஜெபத்துக்கு எத்தனை விதமான ஜெபம் இருக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் போராடி ஜெபித்தால் என்ன கிடைக்கும் தெரியுமா? பொறுமை. போராடி ஜெபித்தால் என்ன கிடைக்கும்? பொறுமை. மன்றாடி ஜெபித்தால் என்ன கிடைக்கும்? மகிமை வரும் நமக்கு. அவரோட மன்றாடி ஜெபித்தால் மகிமை வரும். கண்ணீர் ஜெபத்தில் என்ன கிடைக்கும் நமக்கு? அற்புதங்கள் நடக்கும். நம்ம கண்ணீர் ஜெபத்தோடு இருந்தா இயேசுவின் அற்புதங்கள் நம்ம பார்க்கலாம். அடுத்ததாவது கருத்தாய் ஜெபித்தால், கருத்தாய் ஜெபித்தா என்ன நடக்கும்? அதிசயங்கள் நமக்கு நடக்கும். யாருக்குமே நினைக்காத அதிசயங்கள் நமக்கு நடக்கும். அதே மாதிரி ஸ்தோத்திர பலத்தோட ஜெபிச்சா என்ன கிடைக்கும் தெரியுமா? கிருபை வரும். கர்த்தருடைய கிருபை எப்படி பெறுவோம்? ஸ்தோத்திர பலியோட நம்ம ஜெபிக்கணும். அடுத்த ஸ்துதியில் செய்தால், ஸ்துதி ஜெபத்தால் என்ன ஜெயம்? ஜெயம் வரும். ஸ்துதி ஜெபத்தால் என்ன கிடைக்கும்? ஜெபம், ஜெயம் வரும். உபவாச ஜெபம், நம்ம எப்போதுமே உபவாசம் நாற்பது நாள் உபவாசம் எதுக்காக செய்கிறது? விடுதலை கிடைக்கிறதுக்கு. என்ன உபவாச ஜெபம் செய்தால் என்ன கிடைக்கும்? விடுதலை கிட்டும். முழங்கால் ஜெபத்தால் என்ன கிடைக்கும்?
பாருங்க, முழங்கால் நம்ம சும்மாவே நின்று ஜெபிச்சாலும், நின்றுட்டு ஜெபிச்சாலும், உட்கார்ந்து ஜெபிச்சாலும் அதோட மகிமையான ஒண்ணு என்ன தெரியுமா? முழங்கால் ஜெபித்தால் முதிரவு ஜெபத்திலும் மகிமை பெறும். அங்கதான் நமக்கு மகிமையான கிடைக்கும். அடுத்தது குடும்பமா ஜெபித்தா என்ன கிடைக்கும்? குடும்ப பிரார்த்தனை பண்ணணும், குடும்ப ஜெபம் வைக்கணும் அப்படின்னு எதுக்காக சொல்றாங்க? இங்க பாருங்க, குடும்ப ஜெபத்தின் ஆசீர்வாதம். நம்ம குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் கிடைக்கணும்னா என்ன வேணும்? குடும்ப ஜெபம் நம்ம நடத்தணும். நம்ம என்னைக்குமே குடும்ப ஜெபம் இல்லாம இருந்தா வீட்டுக்கு ஆசீர்வாதமே கிடைக்காது. அடுத்தது சபையா ஜெபித்தா என்ன கிடைக்கும்? தனித்தனியா ஜெபிச்சு அவங்கவங்க விருப்பப்படி நடந்தாலும் சபையாய் நம்ம ஒண்ணு சேர்ந்து ஜெபிக்கும் போது என்ன கிடைக்கும் பாருங்க, ஒரு எழுப்புதல் உண்டாகும். நம்ம எல்லாரும் ஒன்னா ஜெபிச்சா என்ன கிடைக்கும்? எழுப்புதல் கிடைக்கும். அப்புறம் பிறரே மன்னித்து உமக்கு மன்னிப்பு கிடைக்கும். என்ன, நீங்க அடுத்தவங்களை மன்னித்தா என்ன கிடைக்கும்? நமக்கும் மன்னிப்பு கிடைக்கும். ஏசப்பா நம்மையும் மன்னிப்போம். நம்ம இன்னொருத்தரை மன்னிச்சா நம்மையும் அதிலும் பலவிதமான கதைகள், பல உபமானங்கள் எல்லாம் கர்த்தரே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்கு? பிறரை மன்னித்தால் நமக்கும் மன்னிப்பு கிடைக்கும். உற்சாகமாய் ஜெபித்தால் என்ன கிடைக்கும்? உற்சாகமாய் ஜெபிப்போம். அப்ப என்ன? ரெட்டிப்பான நன்மைகள் கிடைக்கும். உற்சாகமாக ஜெபிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? ரெட்டிப்பான மகிமை கிடைக்கும். இப்படி ஜெபமே நம்ம பலவிதமா இருக்கு. நம்ம ஏதோ ஒரு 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 காரணம், ஒரு ஏதோ கஷ்டம் வரும் பொழுது ஒரு ஜெபம் பண்ணிட்டு இருந்தா அது அந்த ஜெபம் கர்த்தருடைய வாசலை வெட்டி கூட எட்டி பார்க்கணும். அதுதான் நம்ம அந்த நாலு ஜெபம்: போராடி ஜெபித்தல், மன்றாடி ஜெபித்தல், கண்ணீர் ஜெபித்தல், கருத்தாய் ஜெபித்தல். இதெல்லாம் ஜெபித்தா என்ன? சோத்திர ஜெபத்தால், துதியின் ஜெயத்தால், உபவாச ஜெபத்தால், முழங்கால் ஜெபத்தால், குடும்பமாய் ஜெபித்தால், சபையாய் ஜெபித்தால் நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாத அற்புதங்கள் ஆச்சரியமாக இருக்கும். நம்ம அந்த ஆச்சரியத்தை பெறுவதற்கு பலவிதமான காரியம் இன்னும் நிறைய இருக்கு. அதெல்லாம் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து ஏழு வார்த்தைகள் சொல்லியிருக்காங்க. அந்த ஏழு வார்த்தையில முதல் வார்த்தை இதுதான். இந்த முதல் வார்த்தை மன்னிப்பு என்றாலும் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரே காரியம் மன்னிப்பு. எவரோட மன்னிப்பு? ஒருத்தர் அடிக்க வந்தாலும் கர்த்தர் அடித்தாலும் மறு கன்னத்தை காட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் மன்னிப்பின் அடையாளங்கள். அதே மாதிரி ஒரு கடன், நமக்கு கடன் பட்டவனுக்கு அது உதாரணமா இருக்கு. கடன் பட்டவனுக்கு மன்னித்தால் அடுத்தவர் நமக்கு மன்னிப்பு கிடைக்கும். அந்த மாதிரி எல்லா காரியங்களும் நமக்கு நடக்கும். ஆனாலும் ஜீவி நம்ம வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்கள் வந்தாலும் அந்த மன்னிப்பின் பொது உடைமையாய் நம்ம வாழும் பொழுது நம்ம வாழ்க்கையில முன்னேற்றமும் அற்புதங்களும் நடக்கும். இங்கு சிலுவையில் நாம் போதித்தபடி தன்னை சிலுவையில் அறைந்த மக்களுக்கு பிதாவிடத்தில் மன்னிப்பு கேட்கிறாங்க. அவருக்கு அதிகாரம் இருந்து எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய அதிகாரம் இருந்தும் பிதாவிடத்தில் மன்னிப்பு கேட்டு அவங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கிறார். அதே அதே மாதிரி அது அந்த சம்பந்தமாய் ஒரு நம்ம செய்யும் ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஒரு யோசனை இருக்கணும். அதாவது நன்மை நன்மையான காரியங்கள் செய்யணும், நன்மையோட நம்ம வாழணும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு இத ஒரு பெரிய பணக்காரன் இருந்தாங்க. அந்த பணக்காரன் என்ன பண்ணியிருக்க, உடல்நிலை சரியில்லாம வீட்டுல ரொம்ப முடியாம நெஞ்சு வலியாக படுத்திருந்தாங்க. அந்த படுத்திருக்கும் போது உடனே தன் குடும்ப டாக்டருக்கு ஃபோன் பண்ணி, டாக்டர் எனக்கு ரொம்ப முடியாம படுத்திருக்கு, நீங்க வரணும் அப்படின்னு சொன்னேன். டாக்டர் அதை எடுத்துட்டு என்ன சொன்னாரு, நான் வரேன் அப்படின்னு இருக்கும்போது அவரு ஆஸ்பத்திரியில நிறைய பேஷண்ட் வந்ததுனால போக தாமதமாயிடுச்சு. திரும்ப அவர் ஃபோன் பண்ணாரு, என்ன டாக்டர் எனக்கு ரொம்ப முடியாம இருக்கு, இப்பொழுது எனக்கு படுக்க முடியல, எழு ஏந்திரிக்க முடியல, நடக்க முடியல, தண்ணி கூட குடிக்க முடியல, என்ன செய்ய, நீங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு. உடனே டாக்டர் சரி நான் வரேன்னு சொல்லி அவரு அவசர அவசரமா வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு எப்படி வந்தார்? இது மூணாவது மாடியில அந்த பணக்காரர் குடியிருக்காங்க. இந்த டாக்டர் படியெல்லாம் ஏறி மேல வந்து உட்கார்ந்து முன்னாடி ஐயோன்னு நெஞ்சை பிடிச்சுட்டு உட்கார்ந்துருந்தார். அது படி ஏறும்போது மூச்சு வாங்கினாரு. அந்த மூச்சு வாங்கும் பொழுது உடனே அந்த படுத்திருந்த அவர் ஓடி ஏந்திரிச்சு ஓடி வந்து அவருக்கு ஐயோ என்ன உங்களுக்கு டாக்டருக்கு என்ன அவ்வளோ அன்பா சேர்ந்து வருது. உடனே என்ன பண்ணாங்க, அவர் போய் சூ சூடு தண்ணி காப்பி போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. உடனே அவர் ஜபம் பண்ணி, அந்த டாக்டர் ஜபம் பண்ணிட்டே, அவரு கிறிஸ்டின் தான், ஜபம் பண்ணிட்டே இருக்கும் பொழுது இவர் கொண்டு வந்து கொடுத்த காப்பியை குடிச்சிட்டார். குடிச்சிட்டு அவரு மெதுவாக அந்த பேஷண்ட்டு உடனே எல்லாம் அவர் செக் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு ஒரு அமௌண்ட் பில்லு கொடுத்தாங்க. அவ்வளோ பெரிய பில் எழுதி கொடுத்துட்டாங்க. அந்த அவ்வளோ பெரிய பில் எழுதி கொடுத்துட்டு அவர் சொன்னாரு, டாக்டர் நீங்க தான் இங்க வந்து நெஞ்சு வலியா வந்து இப்படி இருக்கும்போது நான் தானே உங்களுக்கு வேற எல்லா இதுவும் செய்து சுடுதண்ணி வச்சு கொடுத்தேன், காஃபி போட்டு கொடுத்தேன், தடவினேன், காற்று வந்து வீசினேன், எல்லாமே பண்ணினாலும் நீங்க ஏன் இவ்வளோ பெரிய பில்லு போட்டிருக்கீங்க அப்படின்னு. ஆமா, அது கணக்கு காரியத்தோட தான் போட்டிருக்காங்க. என்னன்னு தெரியுமா, நான் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்க என்ன சொன்னீங்க, நான் நடக்க முடியாது, படுத்திருக்கு, ஏந்திக்கவே முடியாது, மூச்சு விட முடியாது, எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொன்னாலும் நான் இங்க வரும்போது நீங்க ஏந்திரிச்சு வந்து என்னை வந்து சூழ்ச்சிச்சாலும் எனக்கு காப்பி போட்டு கொடுத்தேன். அப்ப இவ்வளவு தூரம் உங்களுக்கு சௌக்கியம் உண்டாகிறதுக்கு காரணம் என்னை பார்த்து தானே, அப்ப நான் அந்த பில்லை தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி பில்லை போட்டு கொடுத்தேன். ஆனாலும் கர்த்தரான நாமத்தில் அவர் யோசனை இல்லாம பலவிதமான யோ யோசனையோட வாழ்ந்திருந்தா நமக்கு எது வந்தாலும் நம்ம கர்த்தரிடத்தில் சொல்லி நமக்கு ஆறுதல் பெறுறதுக்கு அது ஒரு நியாயமான காரியமா இருக்கும். நம் யோசனையோட எந்த விதத்தில் சொன்னாலும் நல்லமையா இருக்கும். அதே மாதிரி ஒரு ஹெலிகாப்டர்ல ஒரு மூணு பேர் போனாங்க. ஒரு டிரைவரு, ஒரு பாஸ்டரு, அல்ல ஒரு பாதிரியாரு, ஒரு ஒரு சாதாரண மனுஷன். மூணு பேரும் ஹெலிகாப்டர்ல போகும்போது என்ன ஆயிடுச்சு, ஹெலிகாப்டர் பாதியிலே ரிப்பேர் ஆக போயிடுச்சு. உடனே அந்த ஓட்டுநர் சொன்னாங்க, நம்ம ரட்சப்படுறது ரொம்ப கஷ்டம், இந்த வெடிக்க போகுது அப்படின்னா. இதை கேட்ட உடனே அந்த பா பாதிரியார் என்ன செஞ்ச, இந்த இருக்கிறது ரெண்டு பாராசூட் தான் இருக்கு, நம்ம எப்படி பாதுகாக்கணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது அந்த பாதிரியார் ஒரு பையோட பைய எடுத்துட்டு குதிச்சுட்டாங்க. குதிச்சு அவர் போன பிற்பாடு அவர் திரும்ப இவர் சொன்னார், இன்னொருத்தன் ஐயோப்பா நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கு, ஒரு பாராசூட்டு அந்த பாதிரியார் எடுத்துட்டு போயிட்டாங்க, இன்னொன்னு ஒண்ணுதான், நம்ம எப்படி பாதுகாக்கிறது, கர்த்தரை ஜெபம் பண்ண அப்படின்னா. உடனே என்ன பண்ண, இல்ல நீங்க பயப்படாதீங்க டிரைவர், பைலட்டு, நீங்க அவர் என்ன பண்ணார் தெரியுமா, அவர் அவசரத்துல என் பை தான் எடுத்துட்டு போனேன், பாராசூட்டு பை எடுத்துட்டு போகல, இந்த ப ரெண்டு பாராசூட் இங்கே தான் இருக்கு, நம்ம ரெண்டும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு யுக்தி இருக்கு. அதை யோசனை இல்லாம எந்த காரியமும் நம்ம செய்யக்கூடாது. எந்த காரியம் செய்ய போனாலும் உடனே அந்த கர்த்தரோட கேட்டு யோசனையோட நம்ம செய்தா நமக்கு வெற்றி அடையும். அந்த பா பாதிரியார் செஞ்ச மாதிரி அவசரப்பட்டு செஞ்சதுனால அவருக்கு லைஃபே போயிடுச்சு. ஆனாலும் நம்ம வாழ்க்கையில முன்னேறுவதற்கு இந்த கர்த்தருடைய முதல் வாசகத்தை நம்ம எப்போதும் ஞாபகத்தில் வைத்து நம்மளோட வாழ்க்கையை முன்னேற வேண்டும் என்று என்னுடைய பிரசங்கத்திலிருந்து என்னை விடுதலை கொடுக்கிறேன். ஆமென்.
ஹல்லேலூயா. அடுத்ததாக.